முருகப்பெருமான் அவரை கிளி வடிவம் தாங்கி அவரை காத்து ரட்சித்து அவருடைய நாவிலே
கந்தசாமியே கருணையின் வடிவமே நல்லை கந்தசாமியே.
சுவாமி வந்து மேற்கு வீதியிலிருந்து வடக்கு வீதி, அதாவது குபேர கோபுரம் ஞானவேல் பெருமானாக தங்க மயில் மீது வலம் வந்து வள்ளி தெய்வ யானை அம்மையார் அங்கே தங்க அன்ன வாகனத்திலே வலம்.
குமரா நம என்று அரணார்.
வணக்கம் எல்லாருக்கும். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் ஆலயத்தில் நிற்கிறோம். இந்த பார்த்தீங்கன்னா நல்லூர் ஆலயத்தினுடைய 18ஆம் நாள் திருவிழா. 18ஆம் நாள் திருவிழா பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி தெய்வான் சகிதம் தங்க மயில் தங்க அன்ன வாகனத்துல வெளி வீதி உலா விளம்பரம் பண்ணோம். இந்த 18ஆம் நாள் திருவிழா எப்படி நடக்க பண்ண விழா போறீங்க, வாங்க வீடியோக்களை போகலாம்.
இதில் பாருங்க, சாப்பிட்றதுக்கு மேலே பல வந்து எந்த அளவுக்கு முடிஞ்சுக்கணும் பாருங்க.
இன்றைய பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி தெய்வானை தங்க மயில் தங்க அன்ன வாகனத்தில் எழுந்தருளியிருக்கிறத காணக்கூடிய இருக்குது.
நேரம் சரியாக 6 மணி. வளை ஓசை தவில் வாசிகள் முழங்க சுவாமி வந்து வெளியில வர நேரம் சரியாக 6 மணி. தீபாராதனை காட்டப்பட்டன.
சாமி நாகசுரம் பார்த்தீங்கன்னா மணல் முறை ஓசை முழங்க முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சகிதம் தங்க மயில் அன்ன வாகனத்துல எழுந்தளிவார்னா.
முருகப்பெருமானிடத்தில் நாங்கள் மூன்று சக்திகளை பார்க்கிறோம். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி என்று சொல்லப்படுகின்ற மூன்று சக்திகளிலே வேல் வடிவத்திலே முருகப்பெருமான் ஞான சக்தியாக ஞானமே வடிவமாக இருக்கின்றான். இந்த நல்லைக்கந்தனுடைய பெருமானும் வேல் வடிவம் தாங்கி மூலஸ்தானத்திலே கருவறையிலே வேல் பெருமானாக இன்றைக்கு பன்னெடும் காலம் முதல் வரலாற்று சிறப்புமிக்க பெருமானாக வழிபாடு செய்யப்படுகின்றான். இந்த பெருமான் வேல் வடிவம் தாங்கி வலம் வருகின்ற இந்த பெருமானை வழிபாடு செய்வது கூட எங்களுடைய வாழ்வியல்லே ஊழ்வினைகள் எல்லாம் நீக்கப்பெற்று வினைகள் நீக்கப்பெற்று முருகனுடைய அருளினாலே நாங்கள் ஞானம் வாய்க்க பெற்றவர்களாக இந்த மண்ணிலே வாழுகிற பெரும் பேற்றை முருகப்பெருமான் கொடுக்கின்றான். அந்த வகையில இன்றைக்கு முருகப்பெருமானுடைய இந்த 2025ஆம் ஆண்டிற்கான இந்த வருடாந்த மகோத்சவ பெருந்திருவிழாவிலே இன்றைக்கு 18ஆம் திருவிழா மாலை வேளை உற்சவத்திலே எம்பெருமான் வேத பாராயணம் முழங்க இந்த திருவீதியிலே ஞானவேல் பெருமானாக தங்க மயில் மீது வலம் வந்து வள்ளி தெய்வ யானை அம்மையார் அங்கே தங்க அன்ன வாகனத்திலே வலம் வந்து அடியவர்களுக்கு அருள் காட்சியை கொடுத்திருக்கின்றார்.
சுவாமி கிழக்கு வந்து தெற்கு நோக்கி, அதாவது கிளி கோபுர வாதிலை நோக்கி திரும்பி கொண்டிருக்கார். மண்டபப்படிகள் வச்சு பிரசாதங்கள் வழங்குறதா காணக்கூடிய இருக்கு.
பார்த்தீங்கன்னா கிளிக்கோபுர வாசல், அதாவது தெற்கு பக்கத்தில் வளமையாக இடம்பெறுகின்ற பிரசன்ன குருக்களுடைய கந்தரண பூஜை இடம்பெறுகிறது.
ஓதியது எப்பொருள்தான், ஓதாயன ஓதியது பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா புறமின் பதசேகரனே. நாதா குமர நம என்று அரணா நாதா குமரா நம என்று அரணார் ஓதியது எப்பொருள்தான், ஓதியது எப்பொருள்தான். பிரம்மா முதல் விஷ்ணு முதலான தேவர்கள் எல்லோரும் உன்னுடைய திருப்பாத கமலங்களையே தன்னுடைய சிரசிலே சூடி இருக்கின்றார்களே. ஆனந்த கந்தனே, உன்னுடைய திருப்பாத கமலங்களை வேதமோதுகின்ற அந்த பிரம்மா முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களும் தங்களது தலையிலே உன் திருவடியை சூடியிருக்கின்றார்களே. ஆனால் வள்ளியை மணந்து வள்ளியினுடைய திருப்பாதங்களை நீ சூடி அவளுக்கும் அருள் செய்தாயே. கருணையின் வடிவமே கந்தசாமியே, கருணையின் வடிவமே நல்லை கந்ததா.
நீ வேதங்களை ஓதுகின்றவர்களுடைய சிரசின் மேலே அமர்ந்திருக்கின்றாயே நல்லை கந்தா குமரா சிவபெருமான் உன்னை பணிந்து நாதா குமரா என்று அழைத்து உன்னை பணிய சிவனுக்கே உபதேசம் செய்தவனே கந்தா நல்லை கந்தா சிவனுக்கு உபதேசம் செய்தவனே நாதா குமரா என்று உன்னை பணிய தந்தைக்கு உபதேசம் செய்த தனகனே நல்லை கந்தா பாதாகுரமின் பதசேகரனே நல்லை கந்தா நாதா குமரா நம என்றரா ஓதாயன ஓதியதற் பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாடா புறமின் பத சேகரனே ஓதியது எப்பொருள் தான் என்று எனக்கு எமக்கு உபதேசிக்க மாட்டாயா கந்தா தந்தைக்கு உபதேசம் செய்தவனே அந்த உபதேசத்தை எமக்கும் தந்தருள்வாயோ நல்லை கந்தா.
சுவாமி வந்து தெற்கிலிருந்து மேற்கு நோக்கி திரும்புறத காணக்கூடியது பாருங்க.
C'est de l'or ou du plaqué or?
பார்த்தீங்கன்னா பின்னுக்கு நிறைய பயணங்கள் இடம்பெற.
தற்போது சுவாமி வந்து மேற்கு வீதியிலிருந்து வடக்கு வீதி, அதாவது குபேர கோபுர வாசல் நோக்கி திரும்ப காண இருக்கு.
அன்னே என்னும் நாதப்பறையினர் வேதமொழியர் நாதப்பறையினர் பெண்ணீட்டர்
சிவந்த
எங்களுக்கும் தலைவன் நீதானே.
இதுல பாருங்க, அழகா வந்து முருகனுடைய உருவத்தை வந்து என்னன்னா மணல்ல செதுக்கி கொண்டு பாருங்க.
அருணகிரிநாதர் பெருமானுடைய இந்த மகோத்சவமானது இன்றைக்கு நல்லூர் கந்த பெருமானுடைய உற்சவத்தினுடைய 18ஆம் நாள் உற்சவத்தில் இன்றைக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி என்று சொல்லப்படுகின்ற திருப்புகழ் என்ற இந்த மூன்று முருகப்பெருமானுடைய புகழ் பாடுகின்ற நூல்களையும் எங்களுக்கு பாடி தந்திருப்பவர் இந்த அருணகிரிநாத சுவாமிகள். அருணகிரிநாதர் சுவாமிகள் தன்னுடைய வாழ்வியல்லே செய்த வினை பயனின் காரணமாக, ஊழ்வினையின் காரணமாக அவர் வாழ்வியலை வெறுத்து மரணமடைகின்றதற்காக திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கோபுரத்தினுடைய உச்சியிலே இருந்து குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வதற்காக விளைகின்ற வேளையிலே முருகப்பெருமான் அவரை கிளி வடிவம் தாங்கி அவரை காத்து ரட்சித்து அவருடைய நாவிலே ஓம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரணவ மந்திரத்தை வேலினாலே அவர் எழுதியதன் விளைவாக அருணகிரிநாதருடைய ஊழ்வினைகள், பலவினைகள், முன்வினைகள் இந்த ஜென்மத்திலே இந்த பிறவியிலே செய்த வினை பயனர்கள்லாம் நீங்க பெற்று அருணகிரிநாத பெருமான் முருகப்பெருமானுடைய அருளை பெற்ற நிகழ்வை நாங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே நாங்கள் இன்றைக்கும் அதை நினைவு கூர்ந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். செந்திலாண்டவ பெருமானாக அங்கே கந்தபுராணத்திலே சூரபத்மனுடைய இறுதி யுத்தக்களம் நடைபெற்ற அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய தலம் ஆறுபடை வீடுகளிலே ஏனைய 5 தலங்களும் மலைகளிலே அமைந்திருக்க இந்த ஆறுபடை வீடுகளிலே திருச்செந்தூர் மட்டும் கடலரையோரத்திலே கடற்கரையிலே அமைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான ஆலயம். அங்கே வள்ளி தெய்வ யானை சமேதராக முருகப்பெருமான் வீட்டிலிருந்து அருளாட்சி புரிகின்ற அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை செந்தில் ஆண்டவர் என்று அடியவர்கள் போற்றி வழிபாடு செய்கிற அந்த முருகப்பெருமான் அருணகிரிநாதருடைய வாழ்வியலே இருந்த அவர் பஞ்சமா பாதகங்களினால் செய்த பாவங்கள், அவருடைய முன்வினையிலே செய்த ஊழ்வினை பயனுடைய பாவங்கள் அனைத்தையும் அவரை போக்கி அவரை இந்த வாழ்வியல்லே அவருடைய வினைகளெல்லாம் போக்கி ஞானமே வடிவாக விளங்குகின்ற அந்த வேலினாலே அந்த ஞானத்தை கொடுத்து அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அருள் புரிந்திருக்கின்றான். இந்த அருணகிரிநாதர் சன்னிதானம் அமைந்திருக்கிறது. ஆறுமுக பெருமானுடைய கோபுரத்திற்கு எதிராக ஆறுமுகசாமி பெருமானை நோக்கிய வண்ணமாக இந்த அருணகிரிநாதர் பெருமான் வடக்கு முகமாக ஆறுமுகநாத சுவாமியை பார்த்த வண்ணமாக இந்த சன்னிதானத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி என்று சொல்லப்படுகின்ற ஞான வடிவான ஞானத்தை கொடுக்கின்ற ஞான நூல் ஒன்று எங்களுடைய சைவ சமயத்தவர்களால் போற்றி வழங்கப்படுகின்ற இந்த நூலை தந்த அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலினாலே, ஓம் என்ற மந்திரத்தினாலே, பிரணவத்தினாலே அவருடைய ஊழ்வினைகளை எல்லாம் போக்கியிருக்கிறார். முருகப்பெருமானிடத்திலே நாங்கள் அவருடைய வாகனமாக மயிலை பார்க்கிறோம். அவருடைய கொடியாக சேவல் இருக்கிறது. அவர் இங்கே அருணகிரிநாதருக்கு அங்கே கிளி வடிவம் தாங்கி மதுரையிலே மீனாட்சி அம்பாளுடைய கையிலே இருக்கின்ற அந்த கிளி போல முருகப்பெருமான் அங்கே கிளி வடிவம் தாங்கி அருணகிரிநாதருடைய ஊழ்வினை பயன்களை எல்லாம் நீக்கி எங்களுக்கு இந்த கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் நூல்களை எங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த நூல்களை நாங்கள் ஓதி வழிபாடு செய்வதும் அருணகிரிநாதருடைய அருளை பெறுகின்ற ஒரு வழிபாடு இருக்கின்றது. கந்தபுராணத்திலே சொல்வது போல தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன்னுற்றால் தூயவராகி மேல்கை தொல்கதி அடைவரென்கை ஆயவும் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாயையினுடைய மைந்தனாக இருக்கின்ற சூரபத்மன் கொடும் பாவங்களை எல்லாம் செய்த பொழுதும் அங்கே முருகப்பெருமானை தொழுது பணிந்து வழங்குகிற பொழுது முருகப்பெருமான் அவருக்கு ஞான வடிவமாக அவருக்கு முத்தி இன்பத்தை, பிறவாத பேரின்பத்தை கொடுத்திருக்கிறார். அதே போல இந்த அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் பிறவாத பேரின்பமாகி அந்த முத்தி இன்பத்தை கொடுத்திருக்கிறார். நிறவாமல் பிறவாமல் இணையாள் சற்குருவாகி என்று அங்கே திருப்புகழிலே முருகப்பெருமானை அருணகிரிநாதர் பாடுவது போல இந்த ஆன்மாக்கள் எல்லாம் இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறது. இந்த ஆன்மாக்களுடைய பிறவி பயன் இந்த ஆன்மாக்கள் பிறவி தலையிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய முத்தி இன்பத்தை அடைதெல்லாம் இந்த வாழ்வியலினுடைய குறிக்கோள் என்ற அடிப்படையிலே இந்த அருணகிரிநாதருடைய உற்சவத்திலே கலந்து கொள்கிற அடியவர்கள் எல்லாம் அருணகிரிநாதர் சுவாமியினுடைய அந்த குருவருளும் திருவருளும் பெற வேண்டும். அதே போல நல்லை கந்த பெருமான் வேல் வடிவம் தாங்கி இருக்கின்ற ஞானவேல் பெருமானுடைய திருவருள் பெற வேண்டும். அங்கே அருணகிரிநாதர் நோக்கிய வண்ணம் இருக்கின்ற ஆறுமுக கடவுளாக இருக்கின்ற அந்த முருகப்பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த ஆறுமுகநாத சுவாமியினுடைய இந்த உற்சவத்திலே கலந்து கொள்கிற அடியவர்களுக்கெல்லாம் ஞானம் வாய்க்கப்பெறும் என்று இந்த அடியவர்கள் நம்பி ஒவ்வொரு வருடமும் இந்த சன்னிதானத்திலே இந்த அருணகிரிநாதருடைய உற்சவத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அங்கே ஆலயத்திலே திருப்புகழ் ஒலிக்கப்படுகிறது. அந்த இசையோடு அந்த பாடலோடு நாங்கள் அருணகிரிநாதர் சுவாமியையும் நல்லூர் கந்த பெருமானையும் தரிசித்து எம்பெருமானுடைய திருவருள் பேற்றுக்கு ஆளாவோமாக என்று இந்த வேளையிலே சிந்தித்துக் கொள்வோமாக.
பார்த்தீங்கன்னா மாலையை சுமந்த வண்ணம் கிளி போகிறது தெரியும் பாருங்க.
பாருங்க மாலை போகுது. இந்த பாருங்க கிளிதான் மாலையை கொண்டு போகுது.
பாடும் அறிவேல் சேவலே.